நமது குண்டல் தெருவில் நடக்கும் சூசையப்பர் வணக்கமானது 1910 திருமதி செல்வி தேக்கலம்மாள் பெர்னாண்டோ இவர்கள் வந்து ஸ்ராங் அடப்பனார் அவர்களுடைய மகள், மூத்த மகள். இவர்களால் 1910இல் அங்கே உள்ள கல்யாணமாகாத சிறு பிள்ளைகளிடம் இந்த முதலில் சூசையப்பர் வணக்கம் ஆரம்பித்து ஒரு மாதம் முழுவதும் நல்லா சிறப்பாக பாட்டு படித்து வணக்கம் பண்ணி நல்லா சிறப்பித்தார்கள். 1910இலிருந்து 2009இல் 100 வருஷம் கொண்டாடி தெரு மக்கள் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நல்லா கிராண்டாக கொண்டாடினோம். அதுக்கப்புறமும் நாலாவது வாரிசாக இப்போ மக்கள் எங்கள் நாங்கள்லாம் மெலிட்டோ ரொசாரி திரு சங்கீத் இவங்கள் மூலமாக இப்போவும் எவ்ரி இயர் வந்து நாங்கள் ஒவ்வொரு மாதமும் சென்னையிலேருந்து ஆரம்பத்துலேருந்து வந்து நடத்தி மந்த் எண்டு வரையில் இருந்த வணக்கத்தை சிறப்பிச்சுட்டு போவோம். நிறைய பேர் வந்து பக்தியோடு வந்து எல்லாம் பங்கு பெற்று எல்லாம் பண்ணி சூசையப்பட்ட அருள் கிடச்சி சூசையப்பர் வேண்டிய காரியங்கள் கிடச்சி நன்றியை சொல்லி நல்ல தர்மங்கள்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து நல்ல இது இன்னும் நல்ல சிறப்பாக நல்லா நடக்கணும். எல்லோரும் வந்து சூசையப்பட்ட அருளை பெற்று அவருடைய தேவையானதெல்லாம் வரங்களை பெற்று செல்லணும். எல்லோரும் நல்லா பக்தியாக இருந்து நம்ம இன்னும் தொடர்ச்சியாக சூசையப்பர் வணக்கத்தை இன்னும் வருங்காலத்தில் நல்லா கொண்டாடணும். இதுதான் எங்களுடைய விருப்பம். இந்த வணக்கமாவது எப்பொழுதுமே மார்ச் 1ஆம் தேதி, அதாவது அதற்கு முந்தின நாள் பிப்ரவரி 28ஆம் தேதி எங்கள் குடும்பத்தார் வீட்டுடைய குடும்பத்தார் வந்து முதலில் கொண்டாடுவோம். அப்புறம் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையில் மற்ற எல்லா மக்களும் 2 குடும்பங்கள் 3 குடும்பங்கள் சேர்ந்து டெய்லி நல்லா பக்தியாக இதெல்லாம் கொண்டாடுவாங்க. டெய்லி 2 பேர் 3 பேர் சேர்ந்து நல்ல தர்மங்கள்லாம் கொடுப்பாங்க. எல்லாம் இதுவரையில் நல்லா பக்தியாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாரும் வந்து அவருடைய அருளை பெற்று ஜெபித்து அவர்களை பெறும் அவருடைய வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இருக்கின்றோம். அடுத்த வருடம் 117வது வருடம். கிட்டத்தட்ட 3-4 தலைமுறைகளாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஆரம்பித்து வைத்தவர்கள், நடத்தியவர்கள், நடத்தி இருக்கிற நம்ம தலைமுறை பெரியவர்கள் எல்லாரும் பலரும் மறைந்து விட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் பேரை கொண்டு எல்லாரும் வந்து நம்ம சூசையப்பர் நாம் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பல ஆண்டுகள் நாம் இதை மகிமைப்படுத்துவோம். அந்த சூசையப்பர் நமக்கு நன்மை தருவார். சூசையப்பர் நாம் நன்றி சொல்வோம். அவர் வழி நடத்துவார் நமக்கு. நன்றி.
வாணி என்று பாடு. வல்லவர், நல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர், நல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவானே என்று பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். மாதவா, சென்னி மகுடமுனை முனைந்த மன்னர் கோத்திர மாதவா, எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கு சொல்லி எங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கு சொல்லி எங்கு பாடுவோம். இயேசுநாதரே செல்வத்தாதை நீர், இயேசுநாதரே செல்வத்தாதை நீர், நேசபுத்திரர் என்று ஸ்துதியும் பாட வந்தோமே. நேசபுத்திரர் என்று ஸ்துதியும் பாட வந்தோமே. தேசமெங்கும் திசைகள் எங்கும் ஆசை கொண்டு பாடவே. தேசமெங்கும் திசைகள் எங்கும் ஆசை கொண்டு பாடவே. எங்கள் காவலா சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கு சொல்லி எங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கு சொல்லி எங்கு பாடுவோம். சூசையப்பருக்கு தன்னை முழுதும் ஒப்புக் கொடுக்கும் ஜெபம்.